ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நேற்று நம்ம சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்றத கொஞ்சம் கிளியராக பார்த்துட்டு வந்துடுவோம். ஆக்சுவலாக நம்ம நேற்று சொல்லியிருந்தது கேப் அப்பும் ஆகலாம், இல்லைன்னா கேப் டவுனும் ஆகலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ கேப் டவுன் ஆனாலும் சரி, கேப் அப் ஆனாலும் சரி, ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நம்ம கன்சிடர் பண்ணணும். கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மார்க்கெட் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு ட்ரேட் எடுக்கிறன்னா எடுக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் இன்றைக்கி யாருனாலையுமே வந்து ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியாதுன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். ஏன்னா இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி டே வேறு நிஃப்டியோடது. பட் எக்ஸ்பைரி டேவாக இருந்தாலுமே சம்டைம் வந்து நம்மளுக்கு ப்ரீமியம் அதிகமாகவே கிடைக்கும். இந்த மாதிரி டயத்தில் வந்து நம்மளுக்கு ப்ரீமியம் இல்லை. என்ன ரீசன்? ஏன்னா நம்ம ஒரு கேப் டவுன்னா ஒரு இருபது பாயிண்ட் அல்லது ஒரு ஐம்பது பாயிண்ட்டு கேப் டவுன் கொடுக்கலாம். பட் இவங்க கொடுத்த கேப் டவுனே கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ சொல்கிறது, ஒரு நூறு பாயிண்ட்டுக்கு மேலே கேப் டவுன் கொடுத்துருக்காங்க. சரியா? நூறு பாயிண்ட்டுக்கு மேலே கேப் டவுன் கொடுத்தாங்கன்னா அப்போ எப்படி நம்ம அதில் ப்ராஃபிட் பண்ண முடியும்? ஜஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே நீங்கள் திங்க் பண்ணினாலே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். அந்த நூறு பாயிண்ட்டு, அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது அங்கே மேலே வந்து நேற்று முடித்தது வந்து எவ்வளோ, இருபத்தி ஆறாயிரத்தி பதிமூணு. இவ்வளோ தான். இதுக்கு தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பாயிண்ட் வரைக்கும் உங்களுக்கு நான் கேப் டவுன் கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன் பிரதர் அந்த மாதிரி கொண்டு வரணும்? நம்ம ஆல்ரெடி எப்பயும் சொல்கிறது தான், புதுசாலாம் இப்போ ஒன்றும் சொல்கிறதில்ல. அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் கேப் டவுன் கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படி கொண்டு வராங்க, என்ன ரீசன்? ஏன்னா மார்க்கெட்டில் ரீட்டைலர் யாருமே வந்து ப்ராஃபிட் பண்ணிடக்கூடாது. அங்கேருந்து கீழே இறங்கி வர்றதுக்கும் ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு நூறு பாயிண்ட்டுக்கு கீழே இறங்கி வர்றதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது நீங்களே கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்டு நீங்கள் மேலேருந்து ஒரு அப் சைட்லேருந்து கொண்டு வரீங்கன்னா, ஒன்று ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் ஆஃப் டேக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அந்த ஒன் ஃபிஃப்டியை தாண்டி நீங்கள் கீழே இறங்கணும். அது அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ்க்குனாச்சும் நீங்கள் கீழே இறங்கி வரணும். அப்படின்னா தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்றது உங்களுக்கு பார்த்தாலே கிளியராக தெரியும். ஒரு அப் மூமெண்ட்டு கொடுத்துருக்காங்க, திரும்பி உடனே சடனாக ஒரு டவுன் மூமெண்ட், திரும்பவும் ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு அப்படியே ஒரு சைட்வேஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு திரும்பி அங்கேருந்து ஒரு டவுன், அதுக்கப்புறம் திரும்பி ஒரு சைட்வேஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு திருப்பியும் அங்கேருந்து ஒரு டவுன். இப்படி தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக நடந்திருக்குன்றது உங்கள் எல்லாத்துக்குமே கிளியராக தெரியும். இன்றைக்கி நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ எக்ஸ்பைரி டே டேன்றனால இந்த இருபத்தி சாரி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணணும், அதாவது நம்ம சொன்ன டார்கெட்டு இதுதான் இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றம்பது. ஸோ அதையும் தாண்டி கீழே போனால் மட்டும்தான் நம்ம என்ன சொன்னோம், நம்மளுக்கு எண்ணூறு கீழே லெவல் இருக்குது அப்படின்றத நம்ம சொன்னோம். உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் ஏன் இந்த இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த எண்ணூற்றம்பது தாண்டுனா மட்டும்தான் எண்ணூறுக்கு கீழே மார்க்கெட் ரியாக்ட் பண்ணும், இல்லாட்டினா அதர்வைஸ் பண்ணாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இது இருக்குது மார்க்கெட்டு. அதாவது மற்றவங்களுக்கு வந்து அது வந்து ரெ ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க, பட் நம்மளுக்கு அந்த ரெசிஸ்டன்ட் இதெல்லாம் கிடையாது. ஏன்னா மார்க்கெட்டில் இதுதான் இன்றைக்கி கொடுக்கணுன்றது ஒரு முடிவு. ஏன்னா ஆக்சுவலாக இந்த எண்ணூற்றி ஐம்பது வந்து நம்ம திங்கக்கிழமையே நம்ம சொன்னது. திங்கக்கிழமை மார்க்கெட்டு தான் எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணாங்கன்றது உங்களுக்கு தெரியும் நேற்றுக்கு மார்க்கெட்டில். அதே போல் இன்றைக்கும் உங்களுக்கு அதே தான், வேறு எதுவுமே கிடையாது. ஏன் நேற்றுக்கே அந்த இதை கொடுக்காம விட்டாங்க, ஏன் நேற்றுக்கு அந்த இதை கொடுத்துருக்கலாமே? இங்கேருந்து வந்து இறங்கி வந்தவங்க எவ்வளோ இதுக்கு இதுக்கும் எவ்வளோ எவ்வளோ ப்ரோ டிஃப்ரெண்ட்டு, வேறு ஒன்றுமே இல்லை. நேற்றுக்கே கொடுத்துருந்தாங்கன்னா வேலை முடிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம சைடுக்கு ஒரு ப்ராஃபிட் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். பட் ஆனால் நம்ம எதிர்பார்த்தது ஒரு ஒரு பெரிய சம்பவம் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அது நடக்கலை. இன்றைக்கி இந்த மார்க்கெட் நம்மளை தான் வச்சு சம்பவம் பண்ணிருச்சு. ஓகேவா? ஸோ இதுதான் மார்க்கெட்டு. மார்க்கெட்டில் இப்படி தான் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு தான் வந்துருக்கோம். அதர்வைஸ் சொன்னார் பிரதர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தார். அது என்ன சொல்லியிருந்தார், ஏதோ ஒன்று சொல்லியிருந்தார், அது என்னமோ சொல்லியிருந்தார். நக்கல் தாயா உனக்கு அப்படின்ற மாதிரி என்னமோ ஒன்று சொல்லியிருந்தார். சரியா? அந்த இதுக்கு அவர் எது எந்த எதை மீன் பண்ணி சொன்னார்ன்றது எனக்கு தெரியல. பிரதர், நீங்களே இப்போ பார்த்தா பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும் நம்மளோட லெவல் எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ஒர்க் அவுட் ஆகிருக்குன்றது. ஓகேவா? ஸோ நீங்கள் இதுக்கு சொன்னீங்களா, இல்லை நம்ம இண்டிகேட்டர் க்ரியேட் பண்ண இண்டிகேட்டர் வந்து க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்றதுக்காக நீங்கள் அதை சொன்னீங்களான்றது எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். எல்லா விஷயத்துலையுமே புதுசாக ஒருத்தவங்க கண்டுபிடிக்கணும்னு இறங்கும் போது அவங்கள எல்லாருமே வந்து ஒரு டீமோட்டிவேஷன் தான் பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரி ஏகப்பட்ட இதெல்லாம் வந்திருக்குது, அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். சரியா? ஆனால் அது அதே இது கண்டுபிடிச்ச மார்க்கெட்டில் அது வந்து ஒரு ஒர்க் அவுட் ஆகுதுன்ற போது தான் அதோட வேல்யூ வந்து அடுத்தவங்களுக்கு புரியும். சரியா? நம்ம இன்றைக்கி சொல்கிற உங்களுக்கு லெவல்ஸை தான் நான் அதை வந்து ஒரு கம்பேர் பண்ணி ஒரு இண்டிகேட்டரை நான் க்ரியேட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருந்தேன். சரியா? பட் அது உங்களுக்கு வந்து அது நக்கலாக தெரியலாம், பட் எனக்கு அது நக்கல் இல்லை. சரி, எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு அடுத்தவங்களோட இதை எப்படியா இது பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. பட் நான் அப்படி இல்லை. அடுத்தவங்களுக்கு எப்படிலாம் நம்ம ஹெல்ப் பண்ணலாம், பட் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறதுக்கு நான் நினைக்கிறதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. சரியா?
ஸோ நான் திரும்பியும் சொல்கிறது, நான் இதை ஃபுல்லாக இப்போதைக்கு நான் இதை இந்த யூடியூப் சேனலோ இல்லை இது எல்லாமே ஆரம்பித்ததுக்கான ரீசன், மொதல் ரீசன் ரீட்டைலர் யாருமே லாஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணவே செஞ்சோம். சரியா? அதனால தான் நான் அதோட தொடர்ச்சி தான் எனக்கு சரி ரைட் ஓகே, இத்தனை பேர் இண்டிகேட்டர் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க, இத்தனை இண்டிகேட்டர் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்கன்னா அவங்களாம் இதெல்லாம் ட்ரை பண்ணாமல் கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். பட் அந்த ரீ அந்த காரணம் ஏன் என்னால் முடியாதுன்னு நான் நீங்களாம் நினைக்கிறீங்க? நீங்கள் நினைக்கிறீங்க, சாரி எல்லோரும் சொல்லிட்டுட்டேன் தப்பு, அவர் மட்டும் நினைக்கிறார். நக்கல் ஏன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டலாக மெசேஜ் பண்ணியிருக்காரு. நான் திரும்ப சொல்கிறேன், யாரும் ரீட்டைல் யாருமே நம்ம வந்து லாஸ் பண்ணக்கூடாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணது. என்னோடய குறிக்கோள் எல்லாமே அதை நோக்கி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டுருக்குது. சரியா? ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. சரியா? ஓகே, நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சேம் அதே தான் நான் உங்களுக்கு சொல்கிறது தான், எதுவுமே கிடையாது. சரியா? கேப் அப்பும் கேப் டவுனும் ரெண்டுக்குமே சான்ஸ் இருக்குது பிரதா. ஓகேவா? ரெண்டுக்குமே சான்சஸ் இருக்குது. மேலே அப்சைடில் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது. சரியா? அப்சைட் லெவல் நம்மளுக்கு மேலே இருக்குது. கீழே டவுன் சைடில் வந்து நம்மளுக்கு செவன் செவன் ஹண்ட்ரட். ஓகேவா? இந்த அதாவது அந்த இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறுக்கு மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா அதையும் பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா அடுத்த லெவல் வந்து நம்மளுக்கு செவன் ஹண்ட்ரட் கீழே இருக்குது. ஸோ அந்த லெவலையும் பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்னா அடுத்தது சிக்ஸ் ஃபிஃப்டி. ஓகேவா? இந்த டூ லெவல்ஸ் தான் நாளைக்கு நம்மளுக்கு இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? இந்த எயிட் ஹண்ட்ரடை மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு நாளைக்கு பாருங்கள். ஓகேவா? கேப் அப்பா கேப் டவுனோ ரெண்டுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்குமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சான்ஸ் இருக்குது. கேப் அப் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, கேப் டவுன் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கேப் டவுன் ஆனாலும் இந்த எண்ணூறுக்கு மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணுது அதை பார்த்துட்டு தான் நீங்கள் அடுத்த ட்ரேடு நீங்கள் இன்ஸ்டேட் பண்ணணும். ஓகேவா? மேலே டவுன்ஸ் கீழே டவுன் சைடில் இருந்தாலும் அப் சைடில் இருந்தாலும் சரி, நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்து எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதோ ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி அந்த இடத்துல எப்படி ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரியாக்ட் பண்ணி ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. ஓகேவா? ஜஸ்ட்டு நான் இப்போ சொல்கிறேன்றதுக்காக நீங்கள் எல்லாருமே வந்து ட்ரேட் எடுக்காதீங்க. மார்க்கெட்டை கற்றுக்கணுன்றதுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஒன் பை ஒன்னாக சொல்லி கொடுத்துட்டு வந்துருக்கேன். ஓகேவா? இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுக்கு அப்படி என்ன தான் ப்ரோ இருக்குது அதில், எதுக்காக நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அதில் நின்றுருந்தீங்க?
இருக்குது. அதை நான் இந்த இந்த கணக்கை சொல்கிறதுக்கே நீங்கள் வந்து என்னை வந்து புரியலை, ஒரு மாதிரி கிண்டலாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் இந்த ம எண்ணூற்றம்பது ரெண்டு நாள் நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருந்தோம், இந்த எண்ணூற்றம்பது எண்ணூற்றம்பதுன்னு சொல்லிட்டு. இந்த கணக்கெல்லாம் நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு கன்ஃபியூஸ் ஆகி நான் நான் வந்து ஒரு பைத்தியக்காரன்னு நினச்சிடுவீங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பைத்தியக்காரனாகவே இருந்துட்டு போகிறேன். ஆனால் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பைத்தியக்காரன் தான். ஏன்னா அடுத்து என்ன நடக்குது அடுத்து என்ன நடக்குதுன்றதை நான் தெரிஞ்சுக்கணும்னு நான் விரும்பப்படுறேன் விருப்பப்படுறேன். மார்க்கெட்டில் அந்த ஒரு பைத்தியக்காரன் தரம் தான் என்னை எந்த லெவலுக்கு மார்க்கெட்டில் ப்ரிடிக்ட் பண்ண வச்சுருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. நான் எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ப பைத்தியத்தனம் பைத்தியக்காரத்தனமாக இருக்கேனோ அந்த அளவுக்கு மார்க்கெட்டை நான் ப்ரிடிக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் நம்மளோட என்னோடய இது, ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்த்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுங்க. மேலே அப்சைடில் நம்ம ஆல்ரெடி சொன்னது தான் இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, அதை வந்து ரவுண்டாக இரநூத்தி ஆறு ஐம்பதுன்னு போட்டுக்கோங்க, இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பதுன்னு போட்டுக்கோங்க ரவுண்டாக. ஸோ அவ்வளோதான், சரியா? ஆமாம், அவ்வளோதான். கீழே வந்து ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், இந்த எண்ணூற்றம்பதுலேருந்து பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா எண்ணூறு வந்து பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா அடுத்தது வந்து நம்மளுக்கு எழுநூறு. ஸோ இந்த லெவல் நம்மளுக்கு இருக்குது கீழே, ஓகேவா? ஸோ இன்றைக்கோடது முடிஞ்சிருச்சு, சாரி நாளைக்கோடது முடிஞ்சிருச்சு. நாளை கழிச்சு நம்ம பார்ப்போம் என்ன நாளைக்கு எப்படி மார்க்கெட் ஒர்க் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நாளை கழிச்சு நம்ம வீடியோ பார்ப்போம், ஓகேவா? எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லாமே கிளியராக சொல்லிட்டேன். ஓகே, thank you for வாட்சிங்.